Don திரைப்பட இயக்குனரான சிபி சக்கரவர்த்தி அடுத்ததான் நானியை வச்சு ஒரு திரைப்படம் பண்ண போறாரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ சிபி சக்கரவர்த்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானிக்கு வந்துட்டு அவங்க ஸ்டேட் அப்படின்றத தாண்டி நம்ம தமிழ்நாட்டில் நிறையவே ரசிகர்கள் இருக்காங்க. அவரோட நடிப்புக்கு வந்துட்டு நிறைய ரசிகர்கள் நம்ம நாட்டிலேயே இருக்கும்போது சரியான கதையை சரியாக கொடுத்தோன்னா கண்டிப்பாக திரைப்படம் வந்துட்டு ஹிட் அடிச்சிடும். ஸோ அதை நான் மைண்டில் வச்சுக்கிட்டு தான் நானியை வச்சு ஒரு திரைப்படம் வந்துட்டு பண்ண போகிறேன். கூடிய சீக்கிரமே திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்துட்டு ஆரம்பிக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அண்ட் அது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு திரைப்படத்தை மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தான் தயாரிக்க போறாங்க அப்படின்ற தகவலும் வெளியாகிருக்கு. அண்ட் நானியோட எந்த திரைப்படம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. கன்னட நடிகர் யாஷ் அப்படின்னு சொல்லிட்டாலே எல்லாத்துக்கும் ஞாபகம் வருது கேஜிஎஃப் திரைப்படம் தான். கேஜிஎஃப் திரைப்படத்து மூலமா ரொம்பவே ஃபேமஸான ஒரு நடிகர் தான் நம்ம நடிகர் யாஷ். ஸோ இப்படி இருக்கும்போது நடிகர் யாஷோட நடிப்பில் அடுத்ததாக வெளிவர போகிற திரைப்படம் வந்து டாக்ஸிக் திரைப்படம். இந்த ஒரு திரைப்படத்துல நயன்தாராவுமே முக்கியமான கேரக்டர் வந்துட்டு ப்ளே பண்ணிட்டு வராங்க. அண்ட் அது கூடவே பாத்தீங்கன்னா நித்தீஷ் திவாரியோட இயக்கத்துல ராமாயண கதைக்களத்தை தழுவிய ஒரு திரைப்படத்திலையும் நடிச்சிட்டு வராரு. அந்த ஒரு திரைப்படத்துல ராமனா ரன்வீர் கபூர் வந்து நடிக்கிறாரு. அண்ட் சீதையா சாய் பல்லவி வந்து நடிக்கிறாங்க. அண்ட் ராவணனா தான் நம்ம யாஷ் வந்துட்டு நடிக்கிறாரு. முதல் கட்ட படப்பிடிப்பெல்லாம் முடிஞ்ச நிலையில இப்ப இரண்டாம் கட்ட படப்பிடிப்பு வந்துட்டு ஆரம்பிச்சிருக்காங்களா. அதுல யாஷ் வந்து இணைஞ்சிருக்காரா. ராவணனோட போர்ஷன் தான் எடுக்க போறோம் அப்படின்றதையும் தெரியப்படுத்திருக்காங்க. ஸோ யாஷோட கேஜிஎஃப் திரைப்படம் யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அஸ்வத் மாரிமுத்து, pradeep ranganathan இவங்களோட காம்போல உருவாக்கி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் dragon திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியாகி சூப்பரான விமர்சனங்கள் அண்ட் வசூலையும் பார்த்தீங்கன்னா சக்கப்போடு போட்டுட்டு வருது. நிறைய திரையரங்குகள்ல நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் திரைப்படத்தை தூக்கிட்டு dragon திரைப்படத்தை திரையிட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நிலையில ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா திரைப்படத்தை சூப்பரா பாராட்டுறாங்க. படம் வேற மாதிரி வந்திருக்கு, pradeep ranganathan சூப்பரா நடிச்சிருக்காரு அண்ட் கருத்துக்களை வந்து நல்லாவே சொல்லியிருக்காங்க. எங்களை வந்துட்டு காலி பண்ணாம சூப்பரா ஜாலியா வச்சு படத்துல வந்து கருத்து சொல்லியிருக்காங்க. மற்ற படங்கள் மாதிரி இல்ல, ஒப்பிடும்போது நல்லாவே இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. அண்ட் அதே சமயம் பாத்தீங்கன்னா இயக்குனர் சங்கரும் இந்த ஒரு திரைப்படத்தை பார்த்துட்டு பாராட்டியிருக்காரு. அஸ்வந்த் மாரிமுத்துக்கு ஒரு ஆட்ஸோ அண்ட் கதையை வந்து சூப்பரா எடுத்துட்டு போயிருக்காரு. நம்ம pradeep ranganathan ஒன் செகண்ட் அவர் வந்து ப்ரூஃப் பண்ணிட்டாரு அவர் ஒரு சூப்பரான என்டர்டெய்னர் அப்படின்றத. அண்ட் கடைசி முப்பது முப்பது நிமிட காட்சிகள்ல வந்துட்டு எனக்கு கண்ணே கலங்கிருச்சு, கண்ணீரே வந்துருச்சு. ஏன்னா இப்ப நிறைய ஏமாத்துக்காரங்க இருக்காங்க, சமூகத்துக்கு சொல்ல வேண்டிய கருத்தை அழகா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர் சங்கருமே பாராட்டியிருக்காரு. தொடர்ந்துமே பாசிட்டிவான ரிவ்யூஸ் தான் வந்துட்டு dragon திரைப்படத்துக்கு கிடைச்சிட்டு வருது. அது அண்ட் அதே சமயம் பாத்தீங்கன்னா வசூல்லையும் அழகா வந்துட்டு வசூல் வேட்டை நடத்திட்டு வராங்க. இந்த திரைப்படமும் நூறு கோடி பாக்ஸ் ஆஃபீஸ்ல காலடி எடுத்து வைக்குமா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.